அனைவருக்கும் வணக்கம். அதிக மதிப்பெண் பெற சிறு பிள்ளைகளுக்கு மறதி அதிகமாக இருக்கும். எதை சொன்னாலும் அடுத்த நிமிடம் மறந்து விடுவர். பெரியவர்கள் கூட ஒரு காரியத்தை செய்யச் சொல்லி அதை செய்யாமல் விட்டுவிட்டால் மறந்து போய்விட்டது, நாளை செய்கிறேன் என்பார்கள். மறதி என்ற மூன்று எழுத்தின் உள்ளே மதி என்ற இரண்டு எழுத்தும் இருக்கிறது. மதி என்றால் சந்திரன் என்று பொருள். சந்திரன் ஒருவர் ஜாதகத்தில் பலம் பெற்றிருந்தால்தான் நினைவாற்றல் நன்றாக இருக்கும். நிகழ்கால தேவையை பூர்த்தி செய்து கொள்ள இயலும். மேலும் ஜாதகத்தில் ஞானகாரகன் கேதுவும் வித்யாகாரகன் புதனும் படிப்பு ஸ்தானத்தோடு சம்பந்தப்பட்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் கல்வியிலும் தேர்ச்சி பெற்றவராக விளங்க முடியும். கல்வி வளம் பெற ஹைகிரிவர் வழிபாடு உகந்தது. சரஸ்வதி படம் வைத்து சகலகலாவல்லி மாலையை படித்து வழிபடலாம். நன்றி, வணக்கம்.